காஷ்மீரில் மட்டும்தான் பொதுவாக நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, காஷ்மீரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ரூல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அருணாச்சல் பிரதேச அந்த பக்கம் நிறைய ஊர்களில் வந்து இதுதான் ஸ்டேட்டஸ். இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஐஎல்பின்னு நினைக்கிறேன், இன்னர் லைன் பர்மிட் அப்படின்ட்டு. அருணாச்சல்லாம் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்லேயே வந்து அது கிட்டத்தட்ட வீசா ப்ராசஸ் இருக்கும். எங்கே போகிறோம், எவ்வளோ தூரம் போகிறோம், எத்தனை நாள் தங்க போகிறோம், எங்கே தங்க போகிறோங்கிற அந்த இன்னர் லைன் பர்மிட் இல்லாமல் நீங்கள் போகவே முடியாது. காஷ்மீருக்கு கூட இன்னர் லைன் பர்மிட்டு தேவையில்லை, அப்படி தான் இருந்துச்சு. நான் சொல்கிறது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிவோக் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போது அங்கேயும் வந்து என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்கன்னா, இந்த குடியுரிமை பொறுத்த வரைக்கும் இப்போ யாருக்கு வந்து இப்போ சொத்து வாங்க முடியாது. எங்கே நீங்கள் அருணாச்சல் பிரதேஷ்லேயோ அங்கே வேறு அது மாதிரி சில எக்ஸம்ஷன் ஊர் இருக்குது, மணிப்பூர் அந்த மாதிரின்னு நினைக்கிறேன். மணிப்பூர்லேயே பாருங்கள், இப்போ இந்த குக்கியும் இவங்களுக்குமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களை இன்னொரு பகுதியில் வாங்க முடியாதுங்கிற மாதிரியான சூழல். அப்போ இங்கே இதெல்லாம் வந்து க்ரைட்டேரியா என்ன வச்சுருக்காங்கன்னா, ஆம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணால் அந்த அந்த ஊரில் வந்து சேர்த்திக்கிறாங்க, பெண் வந்து ஆணை கல்யாணம் பண்ணால் சேர்த்த மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா வாரிசு இருக்கு இல்லையா, அந்த வம்சம் வந்து தொடர்றது வந்து ஆணை வச்சு தான் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு மற்ற ம இந்த கொள்கை குரான் சொல்லக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகும்? இப்போ அந்த குழந்தை வந்து எப்படி வாரிசாகும்? அப்போ அந்த குழந்தைய வந்து என்ன அடிப்படையில் இது எந்த ரூட்டில் வளர்க்க முடியும்? இது மாதிரியான சிக்கல்கள்லாம் நிறைய வரும். அதனால் வந்து இன்றைக்கி இதை பொறுத்த வரைக்கும் சூழல் பார்த்து முடிவு செய்யப்படும். இது வந்து ஆனால் ஆயத்தை அல்லாஹ் இறக்கிட்டான், அது அப்படியே இருக்கும். அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டில் வைக்கிறதும் வைக்காததும் அந்தந்த சூழலை பொறுத்து, புரியுதுங்களா? இது வந்து இப்படி ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸும் இருக்குது. அப்போ அதனால் வந்து இன்றைக்கி வந்து இது மாதிரியான கல்யாணங்கள் யாரும் பண்ணாமல் இருப்பது சிறந்தது. அப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து லவ் ஜிஹாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராபகண்டாலாம் போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு முஸ்லீம் பையன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணான் அப்படி பண்ணுறான் அப்படின்னா கூட மார்க்கத்தில் அவங்களுக்கு தெளிவே கிடையாது, சரியா? மார்க்கத்தில் தெளிவு இல்லாததுனால அதனால் பெருசாக ஒன்றும் நம்ம வந்து இந்த கல்யாணங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இதை வந்து செய்யாமல் இருக்கிறது தான் சிறந்ததுன்ட்டு ஆல்மோஸ்ட் நிறைய முஃபஸிரீன்கள் வந்து இதுதான் சொல்கிறாங்க. ஏன்னா இதிலேருந்து அல்லாஹ் சொல்கிறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாது. இந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் தான் வந்து அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டுரும். ஸோ அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு திருடினா கைவெட்டுன்னு இருக்குது. அப்போது அந்த டைமில் வந்து உமர் லியானோ பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சட்டத்தை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஏன்னா பஞ்சமான காலகட்டம் இது. அப்போ இந்த டைமில் வந்து திருடுறவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த தண்டனையை நிறைவேற்ற மாட்டேன், குரான் தான், ஆனால் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்போது குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துப்படி குரானுடைய உத்தரவுகள் கூட அந்த கலீஃபா வந்து டிசைட் பண்ணுவார். நம்ம நம்மளை மாதிரி தனிநபர் வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் உம்மத்துடைய அந்த லீடர்கள் டிசைட் பண்ண வேண்டியது.